மெடிடேஷன் பண்ணலான்னு உட்கார்றேன், என்னால் ஒன்றுமே செய்ய முடியல, எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, கடன் கொடுத்தவன் வரான் போகிறான், கணவர் வராரு, எங்கள் மாமியார் பற்றி நினப்பு வருது, என் நாத்தனார் பற்றி நினப்பு வருது, என் பிஸ்னஸில் எங்கள் ஓனர் திட்டுறது, எனக்கு சம்பளம் கொடுக்கல, அந்த வருத்தங்கள் வேதனைகள்லாம் நிறையா வர்றதுனால என்னால் எதுவுமே செயல்படுத்த முடியல. இந்த எண்ணங்கள் வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இறைவனர்களால் எனக்கு 1 லட்ச ரூபா வேணும், 5 லட்ச ரூபா வேணும், இந்த பிரச்சனை முடியணும், அந்த பிரச்சனை முடியும். தவறானது. நம்ம ஏற்கனவே நிறைய பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க, நிறையா வருத்தங்கள் வேதனைகள் துக்கங்கள் வச்சுருக்கோம் இல்லைங்க. அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள், எண்ணத்தை ஃபஸ்ட்டு ரீஅலைன்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். உங்கள் மனசு ரீஅலைன்மெண்ட் ஆகணும், அந்த எண்ணங்கள் கரெக்டாக அலைன்மெண்ட் ஆகணுங்கிறதுக்காக சொல்கிறீங்க, அவ்வளோதான், that's all. நீங்கள் இதை ஒரு நாள், 2 நாள், 3 நாள் சொல்ல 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 அந்த வர எண்ணங்களோட வேகம் கம்மியாயிடும். வர எண்ணங்கள் ஃபுல்லாக பாசிட்டிவாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் வர எண்ணங்கள் எப்போ பாசிட்டிவாக மாறுதோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ சக்ஸஸ் ஆகும், சிறப்பாக உங்களை வந்து அடையும். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. என்னென்னங்க, நான் உங்களுக்கு ஒரு 20 மினிட்ஸ் ட்ரிக் ஒரு வீடியோ செல்ஃப் டாக் ப்ராசஸ் நான் போட்டிருந்தேன். காலையில் ஒரு 20 நிமிஷம், நைட் படுக்க போகும்பொழுது 20 நிமிஷம் பாசிட்டிவாக நீங்கள் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, நிறைய கமெண்ட்ஸு, நிறைய ஃபோன் கால், ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதில் ஒரு சிலர் திருப்பி திருப்பி இந்த கேள்விகள் அடிக்கடி கேட்டுருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அந்த வீடியோ பார்க்காதவங்க லிங்க்கில் அனுப்பியிருக்கேன், சிறப்பாக பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா சிறப்பாக ஒரு புரிதல் தன்மை இருக்கும். அதாவது என்னால் ஒரு 20 நிமிஷம் கூட என்னால் உட்காரவே முடியல சார், உட்காந்தா நிறைய எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, என்ன செய்கிறதுனே தெரில சார், என்னால் நீங்கள் 20 நிமிஷம் கூட என்னால் உட்கார முடியல, அதுக்கு நான் என்ன செய்கிறது, என்னால் செல்ஃப் டாக்கே பண்ண முடியல, ஸோ என்ன செய்யலாம், இதுதான் உங்கள் கேள்வி. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோ உங்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறேங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. இன்கேஸ் ஒரு 2 நாள் ஆச்சு 3 நாள் ஆச்சுன்னா ஒரு ரிமைண்டர் மெசேஜ் கொடுங்க, நலமாக நான் உங்கள்கிட்ட பேசுகிறேங்க. 20 நிமிஷம் நம்மளால் உட்கார முடியல, காரணம் என்ன? ஏன்னா மனசில் ஏகப்பட்ட குழப்பங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது, என்னால் எதையுமே செயல்படுத்த முடியல. உடனே பிரச்சனைகள் தான் சார் ஞாபகத்துக்கு வருது. அவனுக்கு பணம் கொடுக்கணும், அவன் வந்து கேட்டுருவானா, என் கணவர் இப்படி செஞ்சிருவாரா, என் மனைவி இப்படி செஞ்சிருவாங்களா, அந்த சொத்து எனக்கு வருமா வராதா, என் பையனுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஏகப்பட்ட எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது சார், எனக்கு ஒன்றுமே புரியல, ஒரு கரெக்டான விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க.
ஸோ இந்த விளக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னால் முதல் முதல்ல இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் அவங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துடலாம். ரொம்ப சிம்பிள். பிரபஞ்சம்னா என்ன? பிரபஞ்சம்னா நமக்கு மேலே ஒரு சக்தி. அதை நீங்கள் எப்படி வேணால் பேர் வச்சுக்கலாம். நான் பிரபஞ்சம்னு சொல்கிறேன், ஏன்னா அந்த சக்தி நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனையும் நல்லவன் கெட்டவன் பார்க்காம கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு நீங்கள் இறைவன்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம், காஸ்மிக்லான்னு சொல்லலாம். அது ஒரு சயின்ஸ். இவ்வளோதாங்க கான்செப்ட். ஓகேங்களா? கேட்குறதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்குது. நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு அத்தனை அம்சங்களையும் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போ நம்ம அதுக்கு கிராட்டிடியூடாக இருந்தால், நன்றி உணர்வாக இருந்தால் நிறைய கொடுக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். இது ஒரு சயின்ஸ். ரெண்டாவது, இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும்னா எனக்கு என்னென்ன தெரியணும்? யோகா தெரியணும், மெடிடேஷன் தெரியணும் அவசியம் இல்லை. லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி புரிதல் இல்லைனாலும் பரவாயில்ல. சீக்ரெட் பற்றி தெரியணும்னு அவசியமே இல்லை. யூனிவர்சல் லா தெரியணும், எனக்கு நிறைய டீச்சர்ஸ் வேணும் இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு, இதுக்கு ஒரு கோர்ஸ் போகணும், எதுவுமே தேவையில்லை. பணமே செலவு பண்ண வேண்டியதில்லை. ஓகேங்களா? அடுத்தது, சார் இது எங்கே சார் இருக்குது? அது தெரிஞ்சுக்கிட்டால் ஈஸியாக கனெக்ட் ஆகிடலாம். இது ஒரு அதிர்வலைகள், இது ஒரு வேவ் லென்த். இந்த அதிர்வலைகள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது, இந்த இயற்கையில் இருக்குது, இல்லை நமக்கு மேலே இருக்கிற இறை சக்தி கிட்டே இருக்குது, இல்லை கடவுள்கிட்ட இருக்குது. அதனோட இன்னொன்று அதிர்வலைகள் நம்ம மனசில் தாங்க இருக்குது, நம்மக்கிட்ட தாங்க இருக்குது. புரிஞ்சுதுங்களா? அப்போ பிரபஞ்சத்தை கனெக்ட் பண்ணணுன்னா முக்கியமான டூல் நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ ஈஸியாக கனெக்ட் பண்ணிடலாம். புரிஞ்சிருச்சிங்களா? இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம், உங்கள் கேள்விக்கு வந்துடுவோம். சார் என்னால் உட்காரவே முடியல சார், 10 நிமிஷமே உட்கார முடியல சார், நிறைய எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, நிறைய நெகட்டிவிட்டியாக வந்துகிட்டே இருக்குது. பதில், அதாவதுங்க உடல், இதுதான் நம்ம உடம்பு, உங்கள் உடம்பு, மற்றவங்க உடம்பு. உடல்னால் எல்லாருக்குமே தெரியும். உடல்னு இருந்தால் மனசுன்னு ஒன்று இருக்குங்க. ஆனால் அதை பார்க்க முடியாது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் மனசுன்ட்டு இருக்குது. அந்த மைண்டு தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரோலை ஆக்ட் பண்ணுது. மனசுன்னு இருந்தால் எண்ணங்கள் அப்படிங்கிறது வருங்க. எண்ணங்கள் வரும், இது இயற்கை. ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு 60,000 எண்ணங்கள், 70,000 எண்ணங்கள் சாதாரணமாக வரும். அது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், பாசிட்டிவாகவும் இருக்கும், நெகட்டிவாகவும் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நேர்மறையாகவும் இருக்கும், எதிர்மறையாகவும் இருக்கும். இதுதான் உண்மை. நிறைய எண்ணங்களை வெளியில் சொல்லவே முடியாது. இதெல்லாம் உண்மைதான். புரியுதுங்களா? அதனால் எண்ணங்கள் அப்படின்னா 60,000 எண்ணங்கள், 70,000 எண்ணங்கள் வரும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. ஞானிகளுக்கும் எண்ணங்கள் வரும். யாராவது உங்களுக்கு வந்து நான் எண்ணங்களை கட்டுப்படுத்துகிறேன், நிறைய புக்கு இருக்குது, நீங்கள் நெட்டில் தட்டுங்க, எண்ணங்களை எப்படி how to control thoughts, எண்ணங்களை கட்டுப்படுத்தலாம், எண்ணங்கள் இல்லாத வாழ்க்கை வாழ்வது எப்படி, எண்ணங்களை கட்டுப்படுத்துறதுக்கு கோர்ஸ் இருக்குது, கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பல ஆயிரங்களை வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்கள் எண்ணங்கள் எல்லாம் கட்டுப்படுத்திடலாம், உங்கள் தேவைகளை நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே பொய். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, மனசுன்னு ஒன்று இருந்தால் எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்கள் வராமல் இருக்கணும்னா ஒன்றே ஒன்று செய்யலாம், நான் செத்து போயிட்டால் எனக்கு எண்ணங்கள் வராது. புரியுதுங்களா? இவ்வளோ தாங்க கான்செப்ட்டு. அப்போது மனுஷோட இயல்பே எண்ணங்கள் வரும். என்னென்னா அந்த எண்ணங்களை பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யலாம், இது மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு செல்ஃப் டாக் ப்ராசஸ் கொடுத்துருக்கேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. அந்த வர எண்ணங்கள் எல்லாம் நீங்கள் வேலை செய்கிறீங்களா? கொஞ்சமாவது யோசனை பண்ணியிருக்கீங்களா? 60,000 எண்ணங்கள் வருது, 60,000 எண்ணங்களுக்கும் நீங்கள் பதில் சொல்கிறீங்க, பண்ணுறதே இல்லை. அதில் ஒரு 10 எண்ணங்கள் 20 எண்ணங்கள் செஞ்சாலே பெரிய விஷயம். அதுக்கு மட்டும்தான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க. புரியுதுங்களா? ஸோ இதுதான் உடல், மனம், எண்ணம், செயல்பாடுகள், எக்ஸிக்யூஷனுங்கிறத புரிஞ்சிக்கிங்க, அக்செப்ட் பண்ணிக்கிங்க. ஆமாம், உடம்புன்னுன்னா மனுஷன்னு இருக்குது, மனுஷன்னா எண்ணங்கள் வரும், தேவையானதும் வரும், தேவையில்லாததும் வரும், இது இயற்கை அப்படின்னு புரிஞ்சிக்கிங்க. ஸோ இந்த புரிதல் தன்மை இருந்தால் போதுங்க, உங்கள் கேள்விக்கு பதில் கிடைச்சிரும். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ ஒருத்தரை பார்க்குறீங்க, ரொம்ப நாள், அவர் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் ஃப்ரெண்டு, ஒரு அக்கேஷனலாக மார்க்கெட் போகும்போது அவரை பார்த்துட்றீங்க. பார்த்த உடனே உங்களுக்கு என்ன நினைப்பு வரும்? அவரை பார்க்குறீங்க, ரொம்ப வருஷமாச்சு, 10 வருஷம் கல்யாணத்துக்கு பார்த்ததோட சரின்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் பேசுகிறீங்க, ஒரு டீ சாப்பிட்றீங்க, இல்லை ஒரு காஃபி சாப்பிட்றீங்க, இல்லை ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு கிளம்பிடுறீங்க. உங்களுக்கு அந்த அவரை விட்டுட்டு போகும்பொழுது நீங்கள் ட்ரெயினில் போகிறீங்க, இல்லை பஸ்ஸில் போகிறீங்க, இல்லை காரில் போகும்போது உங்களுக்கு சிந்தனை என்னவாக இருக்கும்? அந்த எண்ணங்கள் என்ன ஓடும்? அப்பா, 20 வருஷத்துக்கு முன்னே, 10 வருஷத்துக்கு முன்னே அவர் ஃப்ரெண்டு, அவர் பொண்ணு கல்யாணத்துக்கெலாம் எங்களை ஊருக்கு கூப்பிட்டுருந்தாரு, அவங்க சொந்த ஊருக்கு நம்ம போயிருந்தோம், ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டாக பண்ணியிருந்தார், எங்களுக்கு ரூம் எடுத்து கொடுத்துருந்தாரு, சாப்பாடெல்லாம் நல்லா கவனித்தார், போகும்பொழுது கிஃப்டெல்லாம் கொடுத்தாரு, வீட்டுக்கு வந்து இன்வைட் பண்ணார், 3வது நாள் ஃபங்க்ஷனுக்கு நம்மளை கூப்பிட்டுருந்தாரு, நாங்கள் போயிருந்தோம், அவங்க காது குத்துறதுக்கும் நம்மளை கூப்பிட்டுருந்தாரு, ஒரு காலகட்டத்தில் நமக்கு 50,000 ரூபா கொடுத்து பணம் உதவி செஞ்சார், நானும் அவருக்கு உதவி செஞ்சுருக்கேன், அவர் ரொம்ப நல்லவர், நான் அவர் வீட்டில் சாப்பிட்ருக்கேன், அவரும் எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. அவரை ஜஸ்ட்டு பார்த்தீங்க, அவ்வளோதான். ஆனால் எவ்வளோ எண்ணங்கள் ஓடுது பார்த்தீங்களா? 60,000 எண்ணங்கள்ங்கிறீங்க. நான் இப்போ நானே ஒரு 20-30 எண்ணங்கள் சொல்லியிருப்பேன், இது அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். இதே ஒருத்தரை பார்க்குறீங்க, அவர் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டார், அப்போ எப்படி ஓடும்? அதை பண்ணிட்டார், இதை பண்ணிட்டார், அப்படி பேசிட்டார், இப்படி பேசிட்டார், என்னை ஏமாற்றிட்டார், பிஸ்னஸில் லாஸ் பண்ண வச்சது, அந்த மாதிரி ஏகப்பட்ட எண்ணங்கள் ஓடும். நான் ஃபஸ்ட்டு சொன்னதெல்லாம் பாசிட்டிவ், இப்போ ரெண்டாவது சொன்னதெல்லாம் நெகட்டிவ். ஓகேங்களா? எண்ணங்கள்னால் ஓடும், தப்பே இல்லை. ஞானிகளுக்கும் எண்ணங்கள் ஓடும். அதை பாசிட்டிவாக வச்சுக்கலாமா நெகட்டிவாக வச்சுக்கலாமா அப்படின்னு டிசைட் பண்ணுறது மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க.
அதுக்கு தான் நான் உங்களுக்கு செல்ஃப் டாக் ப்ராசஸ் கொடுத்துருக்கேன். அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். வர எண்ணங்களுக்கு என்ன நம்ம பாசிட்டிவாக இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும்தான். இது தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஒரு உதாரணம் இந்த இடத்துல சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த புரிதல் தன்மைக்கு வாங்க. இப்போ 20 நிமிஷம் நீங்கள் உட்காடுறீங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன்னு சொன்னீங்க. ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். என்ன உங்களுக்கு தோணும்? 20 நிமிஷம் சரி செல்ஃப் டாக் ப்ராசஸ் ஏதோ சார் சொல்லியிருக்கிறாரு, நம்ம பண்ணலாம், நமக்கு ஒரு சொல்யூஷன் வந்துடணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறீங்க. உங்களால் பண்ணவே முடியறதில்ல. ஏன்னா ஒரு கணவர் இப்படி இருக்கணும், நீங்களாம் என்ன பண்ணிக்கிறீங்க, ஒரு முடிவு பண்ணிக்கிறீங்க. என் கணவர்னால் இப்படி தான் இருக்கணும், என் மனைவினா இப்படி தான் இருக்கணும், நான் சொல்கிறது தான் கேட்கணும், இப்படியெல்லாம் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு டிட்டர்மினேஷன் மைண்டை நீங்கள் வச்சுக்கிறீங்க. அங்கே மாறி நடக்கும் பொழுது அடி வாங்குது உங்களுக்கு. இதுதான் நெகட்டிவிட்டி, புரியுதுங்களா? அதுக்கு தான் நான் செல்ஃப் டாக் ப்ராசஸ் சொல்லியிருக்கேன். என்ன செல்ஃப் டாக் ப்ராசஸ் சொல்லியிருக்கேன்? ஓகே, என் கணவர் நான் சொல்கிற மாதிரி இல்லை, பரவாயில்ல, நீங்கள் என்ன செய்யலாம்? அதே தான் உங்கள் கணவர் நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, அதையே தான் நான் பாசிட்டிவாக சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்? இறைவனர்களால் என் கணவர் விஷயத்தில் எது நடந்தாலும் நான் சந்தோஷமாக இருப்பேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு பாலை போடுங்க, அப்போ அந்த நெகட்டிவிட்டி கம்மியாகுமா? சரி, ரெண்டாவது பாலும் போடுங்க. நான் சந்தோஷப்படுற மாதிரி என் கணவர் அவங்க குடும்ப உறுப்பினர்களோட ரொம்ப சந்தோஷமாக, நலமாக, அற்புதமாக இருக்கிறாரு. அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ரெண்டாவது பால் போட்டிங்க, எண்ணங்கள் ரீஅலைன்மெண்ட் ஆகுமா? கண்ட்ரோல் பண்ண முடியாது. எண்ணங்கள் ரீஅலைன்மெண்ட் ஆகும், பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். புரியுதுங்களா? மூணாவது இன்னொன்று கூட சொல்லுங்கள், என் கணவர் ரொம்ப நல்லவர் தான், ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையை உணர்த்துறதுக்காக தான் இந்த இறைத்தன்மை இந்த மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு, இறைவனுக்கு நன்றி சொல்லலாமா? 3 பால் போட்டிங்க, நாலாவதாக ஒரு முக்கியமான பால், இதை போடுங்க, பாசிட்டிவிட்டி உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிடும். என்ன சொல்லலாம்? கணவருக்கும் உங்களுக்கும் ஒரு பிரச்சனை, ஸோ உங்களோட செயல்பாடுகள் அதில் இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஏற்றுக்கொள்ளுங்கள். அக்செப்டன்ஸ். ஆமாம், நான் கூட ஒரு சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுருப்பேன், I am extremely sorry அப்படின்னு உங்கள் கணவர் பேரை சொல்லுங்கள். எல்லாம் நான் உங்கள் மனசுக்குள்ளே தானே சொல்ல சொல்லியிருக்கேன். இதுதானே செல்ஃப் டாக் ப்ராசஸ். ஸோ வர எண்ணங்களுக்கு பாசிட்டிவாக நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா, பாசிட்டிவாக செல்ஃப் டாக் பண்ணிங்கன்னா, நம்மளோட எண்ணங்கள் வருது இல்லைங்க, எல்லாமே பாசிட்டிவிட்டியாக மாறிடும். எப்போ உங்களுக்கு வர எண்ணங்கள் பாசிட்டிவிட்டியோ மாறுதோ, இது ஒரு நாளில் மாறலாம், 2 நாளில் மாறலாம், 3 நாளில் மாறலாம், 10 நாளில் மாறலாம். ஒன்ஸ் மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்கள் தேவைகளை கேளுங்க, தட்டி தூக்குங்க. வீடு வேணும், என் தொழில் ஒரு அற்புதமான தொழில் இருக்குது, ரொம்ப வருமானம் வரக்கூடிய தொழில் எனக்கு இறைவன் கொடுத்துருக்கிறாரு, நான் சந்தோஷப்படுற மாதிரி என்னோடய உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் நலமாக இருக்குது, எது வேணால் கேளுங்க. இது எப்போ கிடைக்கும்? அந்த பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். யார் மேலேயும் ஒரு வருத்தமோ வேதனையோ கோபமோ இல்லாமல் நீங்கள் கேட்டிங்கன்னா 100% இந்த பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆகிடுவீங்க. புரியுதுங்களா? அதனால் இனிமேல் சார் என்னால் 20 நிமிஷம் கூட உட்கார முடியல சார், மெடிடேஷன் பண்ணலான்னு உட்கார்றேன், என்னால் ஒன்றுமே செய்ய முடியல, எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, கடன் கொடுத்தவன் வரான் போகிறான், கணவர் வராரு, எங்கள் மாமியார் பற்றி நினப்பு வருது, என் நாத்தனார் பற்றி நினப்பு வருது, என் பிஸ்னஸில் எங்கள் ஓனர் திட்டுறது, எனக்கு சம்பளம் கொடுக்கல, அந்த வருத்தங்கள் வேதனைகள்லாம் நிறையா வர்றதுனால என்னால் எதுவுமே செயல்படுத்த முடியல. இந்த எண்ணங்கள் வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. எண்ணங்கள் வராமல் இருக்கணும்னா நம்ம செத்து போனால் தான் எண்ணங்கள் வராமல் இருக்கும். புரியுதுங்களா? அதனால் ஃபஸ்ட்டு ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. மனுஷன் அப்படின்னா உயிர் இருக்குன்னா எண்ணங்கள் வரும், அதை கண்டுக்காதீங்க. என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 3 நாள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலையில் எந்திரிங்க, அஃபர்மேஷன் பண்ணல பண்ணணும் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. அமைதியாக உட்காருங்க. வர எண்ணங்களை எல்லாம் அப்படி தள்ளி நின்று வேடிக்கை பாருங்கள். இவ்வளோதாங்க உங்கள் வேலை. ஃபஸ்ட்டு நாள் நீங்கள் அஃபர்மேஷனே பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, செல்ஃப் டாக் ப்ராசஸே பண்ணலைன்னா பரவாயில்ல, 20 மினிட்ஸ் ட்ரிக்கு நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, ஜஸ்ட் அப்படி தூரத்தில் நின்று வர எண்ணங்கள் எல்லாம் கவனிங்க. அப்படியா, என் கணவர் இப்படி பண்ணிட்டார், அப்படி பண்ணிட்டார், மாமியார் இப்படி பண்ணிட்டாங்க, அந்த வேலைக்காரன் இப்படி பண்ணிட்டான், என் பாஸ் இப்படி பண்ணிட்டார், எனக்கு வேலை போயிடுச்சு, நான் இப்படி பண்ணிட்டேன், அவர் இப்படி பண்ணிட்டார். வர எண்ணங்களை தூரத்தில் நின்று வேடிக்கை மட்டும் பாருங்கள். எதையும் பண்ணாதீங்க. மூச்சு காற்றை மட்டும் கவனிங்க. ஒரு 2 நாள், 3 நாள், 4 நாள், 5 நாள் போதும். 2 நாள் 3 நாள்லேயே உங்களுக்கு அந்த எண்ணங்களோட வேகம் கம்மியாயிடும். ஏன்னா மூச்சுக்காற்றை நான் கவனிக்க சொன்னதுனால மூச்சுக்காற்றை கவனிக்கும் பொழுது அந்த எண்ணங்கள் ஒரு எண்ணங்களுக்கும் அடுத்த எண்ணங்களுக்கும் கொஞ்சம் கேப் வரும். அந்த நேரத்தில் ஸ்லோவாக உங்களுக்கு அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு உங்கள் மாமியார் மேலே கோவம், இல்லை உங்கள் கணவர் மேலே கோவம், இல்லை உங்கள் மனைவி மேலே கோவம், இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி வரணும் அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் பண்ணிட்டாங்க, உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மேலே கோவம், எல்லாத்துக்கும் சொல்யூஷன் தேடாதீங்க. எல்லாருமே பண்ணுற என்ன தப்பு தெரியுங்களா? எனக்கு இறைவனர்களால் எனக்கு 1 லட்ச ரூபா வேணும், 5 லட்ச ரூபா வேணும், இந்த பிரச்சனை முடியணும், அந்த பிரச்சனை முடியும். தவறானது. நம்ம ஏற்கனவே நிறையா பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க, நிறையா வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் வச்சுருக்கோம் இல்லைங்க. அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள். எண்ணத்தை ஃபஸ்ட்டு ரீஅலைன்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். புரியுதுங்களா? என் மனைவி ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையினால் இப்படி பண்ணிட்டாங்க, இறைவனர்களால் அவங்க நல்லா இருக்கணும். ஜஸ்ட்டு சொல்லுங்கள். நீங்கள் என்ன மனைவி கிட்டேயா சொல்கிறீங்க? உங்கள் மனசு ரீஅலைன்மெண்ட் ஆகணும், அந்த எண்ணங்கள் கரெக்டாக அலைன்மெண்ட் ஆகணுங்கிறதுக்காக சொல்கிறீங்க, அவ்வளோதான். That's all. நீங்கள் இதை 1 நாள், 2 நாள், 3 நாள் சொல்ல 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 உங்கள் மனசு பார்த்தீங்கன்னா வர எண்ணங்களை அக்செப்ட் பண்ணிக்கும். இது ஒரு 10 நாள் நீங்கள் இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை பாசிட்டிவாக சொன்னீங்கன்னு வச்சிங்களேன், சொல்ல சொல்ல அந்த வர எண்ணங்களோட வேகம் கம்மியாயிடும். வர எண்ணங்கள் ஃபுல்லாக பாசிட்டிவாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் வர எண்ணங்கள் எப்போ பாசிட்டிவாக மாறுதோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, ஒரு நல்ல வேலை வேணும், நல்ல வீடு வாங்கணும், நான் அமெரிக்கா போகணும், நான் சிங்கப்பூர் போகணும், ஒரு சொத்து ப்ராப்பர்ட்டி நான் வாங்கணும், இந்த கார் வாங்கணும், போடுங்க. அந்த அஃபர்மேஷன் மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸில் சக்ஸஸ் ஆகும், சிறப்பாக உங்களை வந்து அடையும். இவ்வளோ தாங்க கான்செப்ட்டு. அதனால் இனிமேல் என்னால் உட்காரும் பொழுது என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படியெல்லாம் குழப்பவே குழப்பாதீங்க. எண்ணங்கள் என்பது வரும். அதை தடுக்கிறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் அறிவியல் பூர்வமாக எதுவுமே கிடையாது. அப்படி ஏதாவது எண்ணங்களை தாட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அது உண்மையல்ல, முட்டாள்தனம்.
புரியுதுங்களா? ஸோ இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை பயன்படுத்துங்க. இந்த ஆழ்மன பயிற்சிகள் நான் லிங்க்கில் அனுப்பியிருக்கேன். சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் எண்ணங்கள் அந்த நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவாக வரும். ஒன்ஸ் பாசிட்டிவாக வந்ததுன்னா உங்களோட எக்ஸிக்யூஷன் செயல்பாடுகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ சிறப்பாக கிடைக்கும். இவ்வளோ தாங்க கான்செப்ட். ஓகேங்களா? சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து நீங்கள் ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணுறீங்க, இல்லை ஒரு மெடிடேஷன் பண்ணுறீங்கன்னா உங்கள் எண்ணங்கள் சிறப்பாக பாசிட்டிவாக மாறக்கூடிய சான்ஸ் 100% இருக்குது. சிறப்பாக செயல்படுத்துங்க. இதில் ஏதாவது சந்தேகம்னா எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், நலமாக பேசலாங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை நீங்கள் சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.